Vedanta Deshika Yatindra Katakshalabdhatrayanta Saramanapadhyagunam Budhagryam Narayanadhya Yatidhurya Kripabhishiktam Sri Ranganatha Yatishekaram Ashrayamaha.
Sampradaya Anushtana Rakshana Abhiman, SARAN, in association with Srimad Ahobila Madam Selaiyur, proudly presents Season 2 of Chaturmasya Satsangamam, a 7-day Sampradaya workshop on Avasiyamana Anushtanangal.
இந்த SWAMI பார்த்துருக்காரு. One of the pillars of SARAN Sevak has come down all the way from Sydney, ஆஸ்திரேலியாவிலேருந்து வந்திருக்கார். பெருக்கரண சக்கரவர்த்தி ஆச்சாரிய சுவாமி சொன்னமே சாரசாரஜர், one of the three சாரசாரஜர்ஸ், அவருடைய பௌத்திரன், அப்பேற்பட்ட பரம்பரை சந்ததியில் வந்தவர். 40 பட்டம் வில்லிவலம் ஸ்ரீமத் அழகேசுவருடைய பூர்வாசிரம பௌத்திரர். அப்பேற்பட்ட ரொம்ப விசதமான ரொம்ப அற்புதமான பரம்பரை ரெண்டு பக்கங்களையும் சேர்ந்தவர். நித்திய இப்போ இந்த காலக்ஷேப கோஷ்டியில் சேர்ந்துட்டு ரொம்ப கர்மானுஷ்டானங்களையும் ரொம்ப நியத்தத்தோடு இருக்கிறவர். நிறைய பாண்டித்யம் பெற்றுக்கொண்டு இருக்கிறவர். நிறைய கிரந்தங்களை APN சுவாமிகிட்ட அதிகரிச்சுருக்கிறவர். அவர் ஒரு 15 நிமிஷம் இப்போ விஞ்ஞாபிப்பார்.
Jaya Garuda Suparna. Srimate Sri Lakshmi Narasimha Divyapaduka Sevaka Srivan Satakopa Sri Narayana Yatheendra Maha Desikaaya Namaha. Prapatye Sadgunanidim Jnana Vairagyavaridim Daksham Pravachane Srimad Chakravartyarya Desikam Vedanta Desika Yathindra Katakshalabdha Trayantasaram Anavadya Gunam Budagrayam Narayanadya Yatiturya Kripabhishiktam Sri Ranganatha Yatisekaram Ashrayamaha. Asmat Gurubhyo Namaha. எல்லாரும் ஒரு தடவை ஜெயகருட சுப்பர்ணான்னு ஒரு 3 முறை சொல்லி ட்ரை பண்ணலாமா? நன்னா சத்தமா சத்தமா. இது வந்து டெய்லி நம்ம ஒரு குட் மார்னிங் சொல்கிற மாதிரி நாமளை நாமே மீட் பண்ணிக்கும் போதும், ஆற்றுல ஏதாவது ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பிக்கும் போது கூட ஜெயகருட சுப்பர்ணான்னு சொல்லிட்டு நமக்குள்ளேயே ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும்ன்றதுக்கு நானே ஒரு சாட்சி. ஏன்னா எந்த ஒரு ஞானமும் இல்லை, எதுலேயும் ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருந்தேன். அப்புறம் இப்போ சுவாமி கிட்ட அன்வயிக்கிறதுலேருந்து இதுதான் வந்து கரெக்டான வழி அப்படின்னு சொல்லி எங்களை நடத்தி வந்துட்டுருக்கார். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஜெயகருட சுப்பர்ணா. எது ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் ஆற்றுல பேசுறதா இருந்தாலும் ஜெயகருட சுப்பர்ணா. ஏன்னா ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்டாக போகிறது கூட அது ஸ்டாப் பண்ணுறது.
அதனால் வந்து அதான் அதனுடைய ஒரு பெரிய மகிமை, Jaya Garuda Suparna, Jaya Garuda Suparna. ஸோ அதனால தான் உங்கள் எல்லாரையும் சொல்ல சொன்னேன். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஒரு ரெண்டு விதமாக பார்ப்போம் இந்த விஷயத்தை. ஒரு இன்ட்ராக்டிவ் செஷன் மாதிரி வச்சுப்போம் இதை, ஸோ that எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன்னா ஒரு குட்டி கதையோடு முடிக்க போகிறேன் நான். குருபியக தத் குருபியச்ச நமோ வாக்கம் அதிமகே விருணிமகேஷ தத்ராத்யோ தம்பதி ஜெகதாம்பதி, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பாங்க. அதிகார சங்கரகத்தில் நம்முடைய SWAMI Desikan வந்து ரொம்ப ஆச்சரியமாக சாதிக்கிறார். ஏற்றி மனத்து எழில்ஞான விளக்கை இருளனைத்தும் மாற்றினவர்க்கு ஓர் கைமாறு மாயனும் காணகில்லான், போற்றி உகப்பதும் புந்தியில் கொள்வதும் பொங்கு புகழ் சாற்றி வளர்ப்பதும் சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே. குருவானவர் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கிறார். ஏன்னா எந்த ஒரு ஃபங்க்ஷனாலும் தான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம், விளக்கை ஏற்றுவோம் இல்லையா? அதனுடைய முக்குகள்லாம் அழகாக க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விளக்கை ஏற்றி தான் ஒரு விஷயத்தை ஆரம்பிப்போம். ஆச்சாரியன் வந்து நம்ம வாழ்க்கையில் ஏற்றுறது வந்து ஞான விளக்கை, அதாவது ஆத்ம ஞான விளக்கை தான் அவர் ஏற்றுறாரு. வெறும் விளக்காக ஏற்றாமல் அதை ஞான விளக்காகவும் ஏற்றாமல் எழில் ஞான விளக்காக எப்படி மாற்றுறது அப்படின்றது தான் ஆச்சாரிய புருஷனுடைய ஒரு நம்பிக்கை. அவர் தான் நம்ம மேலே நம்பிக்கை வைக்கிறார், நம்ம அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறோமான்றது ஒரு டவுட்டு தான். அவர் நம்ம மேலே நம்பிக்கை வச்சு எப்படியாவது இதை கரை சேர்த்துட மாட்டோமா அப்படின்றது தான் ஆச்சாரியனுடைய ஒரு எண்ணம். இதுதான் வந்து ஏற்றி மனத்து எழில்ஞான விளக்கை இருளனைத்தும் மாற்றினவர்க்கு. இருள், குரு என்றால் கு என்றால் இருட்டு, ரூ என்றால் அதை அகற்றுபவர். இது எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் நம்ம குருன்னு கூப்பிடுறோம். அறியாமை என்னும் இருளை அகற்றுபவர் தான் நம்முடைய கைடான, நம்முடைய பிலாசபரான நம்முடைய ஆச்சாரியன். அவருக்கு நம்ம என்ன ஒரு பிரதியுபகாரமாக பிரதி கைமாறா என்ன பண்ணிட முடியும்? யாருக்காவது கெஸ் இருக்கா? மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணால் கரெக்ட் ஆகிடுமா? கரெக்ட் இல்லை அடியே கரெக்ட். ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் என்னன்னா, இப்போ நம்ம எல்லாரும் வந்திருக்கோம் இல்லையா, இதை பண்ணாலே போகிறோம் அவருக்கு. அவர் எதிர்பார்க்கறது இதை தான். சத் சம்பிரதாயங்களையும் விஷயங்கள்லையும் எல்லாரும் கலந்துக்கணும். எல்லாரும் வந்து அவருடைய திருநாமத்தை சொல்லிண்டு, அவருடைய தனியனை வந்து சொல்லிண்டு அவருடைய புகழ் பாடுறதை மட்டும்தான் நம்மளால் பண்ண முடியும். அதுதான் ஒரு நம்ம பண்ணக்கூடிய பிரத்யோபகாரம். The least what we can do for an Acharyan is அவருடைய தனியனை ரிசைட் பண்ணுறது மட்டும்தான். And we talk about his, அவரை வந்து நான் வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன், அவர் இந்த மாதிரி விஷயங்களை எனக்கு என்னுடைய வாழ்க்கையில் பண்ணியிருக்கார் அப்படின்றத மட்டும்தான் நம்மளால் அவருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் வந்து போற்றி உகப்பதும் புந்தியில் கொள்வதும் பொங்கு புகழ் சாற்றி வளர்ப்பதும் சற்றல்லவோ முன்னம் பெற்றதற்கே. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே நான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு குட்டி கதையினுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜங்கிள் பாய்.
கதையுடைய பேர் வந்து ஜங்கிள் பாய். காட்டில் இருக்கிற ஒரு பையன், காட்டு பையன் தானே ஜங்கிள் பாய் இல்லையா? அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணான். ஒரு பெரிய ஒரு எம்பரர், ஒரு பெரிய மகாராஜா. எம்பரர்னா வந்து கிங் ஆஃப் கிங்னு சொல்லுவோம் இல்லையா? நார்மலாக கிங்னு சொல்ல மாட்டோம். எம்பரர்னா யாரு? ஒரு பெரிய பேரரசனை தான் எம்பரர்னு சொல்லுவோம். அந்த பெரிய ஒரு மகாராஜாவுக்கு வந்து ஒரு பெரிய நாட்டை வந்து ஆண்டுன்னு வந்தான். அந்த மகாராஜாவுக்கு வந்து புத்திரபாகியம் இல்லாமல் இருந்தது. ரொம்ப வருஷமாக அவளுக்கு வந்து குழந்தை இல்லை. ஸோ ரொம்ப வருத்தத்தோட, என்னடா அது இன்னும் குழந்தை எதுவும் இல்லையே, யார் அதுக்கு அடுத்ததாக வந்து நம்மளுடைய இதை எடுத்து ஆள போகிறா, யார்கிட்ட வந்து யாருக்கா திரும்பி கொடுக்கணும் இல்லையா, அந்த ராஜ்யத்தை கொடுத்தாதானே அவன் அங்கேருந்து எடுத்துன்னு போக முடியும் இல்லை. அந்த மாதிரி யாரும் இல்லையேன்னு ரொம்ப வருத்தத்தோட பல வருஷமாக காத்திருந்தான். அப்போது அந்த அவளுடைய லைஃப்பில் வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்தது. என்னன்னா, ஒரு அழகான ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது அவளுக்கு. ரொம்ப நாள் பிறக்காம ஒரு குழந்தை பிறக்கும் போது அவள் எப்படி அதை வந்து பாராட்டி சீராட்டி வளர்ப்பாள் இல்லையோ, அதுவும் ராஜான்றவன் எப்படி வளர்ப்பான்? எல்லாமே வந்து பார்ன் வித் கோல்ட் ஸ்பூன் சொல்லுவாள். Not even a silver, it's a gold here இல்லையா? ஏன்னா because he's an emperor. Gold ஸ்பூனை வச்சு எல்லா சின்ன சின்ன விஷயமா இருந்தால் கூட எல்லாத்தையுமே கோல்ட்லேயே பண்ணி அந்த குழந்தைய வந்து பயங்கரமாக வளர்த்து கோல்ட் ஸ்பூனோட தான் அந்த குழந்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து அந்த குழந்தைக்காக பண்ணுறான். ஒரு 6 மாதம் 8 மாதம் ஆறுது. ஸோ லைட்டாக நடக்கிற பருவம் அந்த குழந்தைக்கு. உடனே ராஜாக்களுடைய எண்ணம் என்னன்னா, ஓகே இவனுக்கு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துடணும். நம்ம நினைப்போம் இல்லையா, சின்ன வயசுல என் குழந்தை பார்த்தவங்களா, என் குழந்தை எல்லா ரைம்ஸும் சொல்லும், யார் வந்தாலும் அவள் சும்மா வந்திருப்பா, அவன் நல்லா டான்ஸ் ஆடுவானுவா திடீர்னு சம்மந்தமே இல்லாமல், அதுப்பா எங்கேயோ நின்றுட்டு இருக்கும், என்னடா இது சரின்னு சொல்லிட்டு ஆடி வைப்போம்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் ஆடுவான் அந்த குழந்தை. நீ தான் பாட்டு பாடுவேடா அப்படின்னுவா. ஆனால் எப்பமா பாட்டு பாடின அப்படின்னு ஒன்று, ஏ நீ பாடுவடா, நீ தான் சகல கலாவலோனாச்சேன்னு அவனை போன அவள் கிளம்பின பிறகு திட்டுவா, அது வேறு விஷயம். இருக்கும்போது வந்து தற்புகழ்ச்சியில் புகழ்வாள். அப்போ ராஜா எப்படி பண்ணுவான், உடனே அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துடணும், சகல வித்தைகளையும் கற்றுக்கணும் அப்படின்றது ராஜாவுடைய எண்ணம் இல்லையா? ஸோ போர் இது வாழ் இது பண்ணுறது எல்லா விஷயம் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த ராஜா வந்து அவனை வந்து ஒரு காட்டுக்கு கூட்டு போகிறான். சரி, நான் ஹண்ட் பண்ணுறதை நீ பாரு, from the young age if you see while how I am hunting, அதை வச்சு நீ வந்து சீக்கிரமாகவே எல்லாத்தையும் கற்றுப்ப அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 மாதம் குழந்தைய கொண்டு போகிறான் காட்டுக்கு. காடுன்னா உங்கள் காடு எங்கள் காடு இல்லை, அமேசான் காடு. ஸோ ஒரு பெரிய ஒரு இருள் வானுயர்ந்த காடு, ஃபாரஸ்ட். ஸோ அமேசான் காடு. ஸோ வானுயர்ந்த மரங்கள், பெரிய பெரிய க்ரீக்ஸ், பெரிய பாண்ட்ஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காடு. உங்களால் ஒரு இமேஜின் பண்ண முடியுது இல்லை அந்த காடு எப்படி இருக்கும்னு. ஒரு அதிபயங்கரமான ஒரு காடு, நிறைய சப்தங்கள், என்னென்ன நிறைய சப்தம் வந்துட்டே இருக்கும் இல்லையா அந்த காட்டில். ஸோ ஒரு பயங்கரமான ஒரு காடு. அந்த காட்டுக்கு கொண்டு போயிட்டு அந்த குழந்தைய உட்கார வச்சுட்டு இவன் ஹண்ட் பண்ணுறான் ராஜா, அந்த எம்பரர். நான் பண்ணுறேன் பாரு அப்படின்றது அந்த குழந்தைக்கு அப்பா அம்மா எல்லாம் வந்து குழந்தைங்க சின்னதாக இருக்கும்போது நம்ம நிறைய நம்மளுடைய விஷயத்தெல்லாம் காமிப்போம் இல்லையா, நான் டான்ஸ் ஆடுறேன் பாரு, அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அப்படின்னு நம்ம பண்ணுவோம். அதை வச்சு oh dad is my super hero அப்படின்னு பசங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுங்களோ இல்லையோ. வளர்ந்த பிறகு மாறிக்கிற அது வேறு விஷயம், அதை நானே சொல்லக்கூடாது. ஸோ அதை மாதிரி அந்த குழந்தை பார்க்குறது எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கும்போது ராஜா வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய அந்த எந்தூசியாசம் ஜாஸ்தியானதுனால என்ன பண்ணுறான், அவன் ஹண்டிங்கில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடறான். அப்போ இந்த குழந்தை வந்து நகர்ற குழந்தைன்றதுனால அந்த குழந்தை நகர்ந்து போக ஆரம்பிச்சிடுறது. இதை யாருமே கவனிக்கவே இல்லை. ஸோ ஒரு கட்டத்தில் இவன் ஹண்டிங்லாம் முடிச்ச பிறகு ராஜா நீ பார்த்தியாடான்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறே, பார்த்தா குழந்தையை காணும். ஒரு 2 நிமிஷம் குழந்தை எங்கேயோ டக்குன்னு இப்படி ஒரு பே பண்ணுறதுக்குள்ளே பார்த்தோன்னா எங்கேயாவது மூவ் ஆகும் இல்லையா, எங்கேயா நடந்து போவோம், எங்கடா குழந்தை காணமே குழந்தை காணமேன்னு ஒரு பதட்டம் அடைஞ்சிருவோம். அது 2 நிமிஷத்தில் கிடச்சிரும். பட் ஆனால் நம்மளுக்கு ஒரு பயம், எங்கே போச்சோ குழந்தை தெரியலையே, எஸ்கலேட்டரில் பார்ப்போம் அங்கே பார்ப்போம் எட்டி பார்ப்போம்னு ஒரு பதட்டம் நம்மளுக்கு இருக்குல்ல. அதாவது 2 நிமிஷம் காணாமல் போகிற குழந்தைக்கு நம்மளுக்கு அவ்வளோ பதட்டம் இருக்கும்போது அவன் ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தை திடீர்னு காணோம் அப்படின்னு உடனே அந்த ராஜானுடைய பதட்டம் அந்த காட்டில் எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன நடக்க போகிறது, நம்ம என்ன பண்ண போகிறோம் குழந்தைன்னு சொல்லிட்டு அவன் மொத்த படைகளையும் கூட்டிட்டு வந்து இறக்கி அந்த காடு பூரா நூக்கன் கார்னர் தேடுறதுன்னு சொல்லுவா இல்லையா, எல்லா இடத்தையும் தேடுறான். பான்ஸ் உள்ளெல்லாம் ஆட்கள் குதிச்சு உள்ளே இருக்கிற ஜலத்தெல்லாம் தேடுறான், குழந்தை எங்கே போச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக தேடி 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 பார்க்குறா, கண்டுபிடிக்க முடியல. ஒரு வருஷம் 2 வருஷம் தேடல, 16 வருஷமாக தேடின்னு இருக்கான், அந்த குழந்தையை கண்டுபிடிக்க முடியல. அப்போ அந்த ராஜாவனுடைய மனம் எப்படி இருக்கும், ரொம்ப நாள் கழிச்சு பிறந்த குழந்தை, ஆண் குழந்தை, அவன் தான் என்னுடைய வாரிசுன்னு நினச்சிட்டு இருக்க ஒரு குழந்தை திடீர்னு காணாமல் போனால் அந்த மனநிலை எப்படி இருக்கும்? அந்த ராஜா வந்து ராஜாவா இல்லை, அங்கே இருக்கவகிட்ட எல்லார்கிட்டையும் பேசிட்டு எல்லாம் இது பண்ணியிருந்தா கூட என் குழந்தை காணமே, என் குழந்தை இன்னும் வரலையே, என் குழந்தை என்கிட்ட வரலையேன்னு சொல்லிட்டு ஒரே வருத்தத்திலேயே இருக்கான் அந்த ராஜா. அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, அந்த காட்டு பக்கமாக ராஜாவெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து நிறைய இந்த ரிஷிகள் மகரிஷிகள்லாம் வருவா இல்லையா. அவெல்லாம் வந்து சில பேர்லாம் வந்து அவளுடைய பாடல்களெல்லாம் பாடி அவள் வந்து சில பேர் ராஜாவை புகழ்ந்துட்டு போவான், அந்த மாதிரி வருவாள்ல. அந்த மாதிரி பார்க்க வரும்போது ராஜா வந்து வாங்கணும்னு எல்லாம் வரவேற்று எல்லாம் பேசினா கூட ராஜாவுடைய தோற்றத்தில் அந்த முகபாவத்தில் வச்சு இவ கண்டுபிடிச்சிடுறா, Raja is not happy, something is missing அப்படின்னு சொல்லிட்டு என்ன அப்படின்னு கேட்கும்போது ராஜாவானவன் சொல்கிறான், இல்லை இந்த மாதிரி I lost my kid அப்படின்னு இவாளுக்கே ஒரு மாதிரி ஆயிடுறது. ராஜா முன்னாடி ரொம்ப வெளிக்காமிச்சிக்காம என்ன சொல்கிறான், சரி ராஜா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ கிளம்பி போயிடுறான். போகும்போது இவன் என்ன பண்ணுறான், அந்த காட்டு வழியாக போகிறான்.
போகும்போது ஒரு பெரிய ஒரு இந்த ட்ரைப்ஸ் எல்லாம் இருப்பா இல்லையா, மலைவாழ் மக்கள்லாம் இருப்பாள். அந்த ட்ரைப்ஸ் அந்த சைடில் போகும்போது ஒரு மலைவாழ் மக்கள் கூட்டத்தை வந்து இவ பார்க்குறான். பார்க்கும்போது ஒரே ஒரு பையன் மட்டும் ரொம்ப தேஜஸோட இருக்கிறத இவாளால் பார்க்க முடியுது, ஆத்ம கண்ணால் பார்க்க முடியுது. அவனுடைய உடம்பு இது எல்லாமே வந்ததுன்னா ரத்தமும் சதையும். ஏன்னா அவன் வந்து ட்ரைப் இல்லையா, he just goes kill someone and eat, அதான் அவனுடைய இது. ஸோ உடம்பு பூரா வந்து ரத்தமும் சதையுமா இருக்குது. ஆனால் இவாளால் அவனை யாருன்றதை பார்க்க முடியுது. ஏன்னா அந்த தேஜஸ் தெரிஞ்சுடுறது இல்லையோ. பார்க்குறான், என்ன தேஜஸாக இருக்கானே இவன், ஒருவேளை இந்த ராஜா சொன்ன மிஸ் பண்ண பையனாக இருப்பானோ அப்படின்ற மாதிரி இவாளுக்கு ஒரு இது வருது. அவன் ஒரு 16 வயசு மதிக்கத்தக்க ஒரு டீனேஜ் பாய். ஸோ இவ பார்த்துடுறா. பார்த்த உடனே இவாள் சந்தோஷமாயிடுறது. ஏன்னா இவாளால் கண்டுபிடிச்ச முடிஞ்சது இதுதான் அந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரைப் மக்கள்கிட்ட போய் பேசுகிறா. அவள் சொல்கிறா, ஆமாம் 16 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு இது வழியாக வந்து நாங்கள் போகும்போது ஒரு குளத்துல விழுதா இருந்தது இந்த குழந்தை, நாங்கள் அப்பிலேருந்து எடுத்து வளர்த்துன்னு இருக்கோம் அப்படின்றத சொல்லிடுறான். அந்த குழந்தைக்கு இதை புரிய வைக்கணும்ல. நம்ம ஆத்துல இருக்க குழந்தைங்கிட்ட இப்போ 16 வயசு பையன்கிட்ட நீங்கள் திடீர்னு சொல்லிட்டு நான் தான் உங்கள் அப்பா அம்மா அப்படின்னா யாருக்கும் புரியாதுல்ல. அதான் அவங்ககிட்ட புரிய வைக்கிறதுக்காக இந்த ரிஷிகள்லாம் பேசுகிறான். பேசிட்டு அவ அப்பா அம்மாலாம் கன்வின்ஸ் பண்ணி அந்த பையனை வந்து கூண்டு போகிறான் ராஜா கிட்ட. ராஜாவுக்கு வந்து இவன் வர விஷயம் தெரிஞ்சு போச்சு. அப்போ அந்த ராஜா அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அவன் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கணுன்ற மனப்பக்குவமாக தானே இருக்கும் இல்லையா? இவன் யாரா வேணா இருந்துட்டு போட்டோம். ஏன்னா ரிஷிகள், இவன் மகரிஷிகள்லாம் சொன்னால் உடனே ராஜாக்கள்லாம் நம்பிடுவான். இதை மாதிரியான நியூஸ் வந்து எப்படியோ போயிடுறது ராஜாக்கு. You don't believe an emperor அவனுடைய இடத்திலிருந்து தலை தெறிக்க ஓடி வரான். அங்கே இருக்க செக்யூரிட்டிஸ்க்கெலாம் ஒன்றுமே புரியல. ஏன்னா he is having a Z cot, அதாவது மேக்ஸிமம் செக்யூரிட்டி லெவல்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி செக்யூரிட்டியில் இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் வந்து அந்த ராஜா வந்து திடீர்னு தலை தெறிக்க ஓடுனா வாசலுக்கு. அங்கே இருக்க செக்யூரிட்டி கார்ட்ஸ் வந்து ஒன்றுமே புரியல, என்ன நடக்கிறது, என்ன ஆச்சுன்னு தெரியல ராஜாக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆச்சரியமாக வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கான். மெய் மறந்து அப்படியே நிற்கிறா. They got frozen சொல்லுவாள்ல, சில விஷயங்கள் நடக்கும்போது அப்படியே ஃப்ரோஸ் ஆகிட்டோம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே நின்றுட்டு இருக்கான். அந்த ராஜா கடகன்னு வெளில ஓடுறான். வெளில ஓடும்போது மகரிஷி வந்து அந்த பையனை கூண்டு வரும்போது அந்த பையனுடைய உடம்பு பூரா வந்து ரத்தமும் சதையும் மாமிசமுமா இருக்குது, வித் அன் வெறும் இலையெல்லாம் கட்டின்னு இருக்க ஒரு பாயாக இருக்கான். ராஜா அப்படியே போய் கட்டிக்கிறான். ராஜாலாம் எப்படி இருப்பான், உடம்பெல்லாம் சந்தனம் இதுவும் ரொம்ப மனமன கன ரொம்ப ஸ்மெல்லியாக இருப்பா இல்லையா, லைக் தேவர் இதுவாக இருப்பாள். அவள் வந்து அந்த மாதிரி ஒரு குழந்தைய வந்து கட்டி பிடிச்ச உடனே அந்த பக்கத்தில் இருக்க காட்ஸ்க்கெல்லாம் புரியல, என்ன நடக்கிறது, எதுக்கு இவனை போய் இப்படி கட்டி பிடிச்சிக்கிறார் ராஜா அப்படின்னு ஒன்றுமே புரியல. இப்போ வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு கொஷின். நான் முதல்ல சொன்னேன் இல்லையா கொஷின் கேட்பேன். ஸோ சரி. ஸோ இப்போது இந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும்போது அந்த ராஜா உடனே என்ன பண்ணுறான், அந்த பையனை கூண்டு போயிட்டு ஆற தழுவி கட்டி முத்தம்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணி அந்த குழந்தைய உடனே வந்து ரெடி பண்ணி அவனுக்கு உடனே பட்டாபிஷேகம் பண்ணிடுறான். உடனே he is giving the ஸ்தானம். ஏன்னா அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, he is my prince who came back அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனடியாக வந்து ஓகே அவனுக்கு வந்து பட்டாபிஷேகம் ரெடி பண்ணி எல்லாம் மாடம் எல்லாமே மாலை மரியாதை எல்லாத்தோடையும் போய் சிம்மாசனத்தில் உட்கார வச்சிடறான் டைரெக்டாக. அங்கே இருக்கவங்களுக்கு still they don't have a good, யாராலுமே பிலீவ் பண்ண முடியல, என்ன நடக்கிறது இங்கன்றது யாருக்கும் புரியல. இப்போது ஒரு கொஷின், இதில் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது என்னென்னா, யார் அந்த ராஜா? கேட்கல சத்தமா. பெருமாள் தான் ராஜா, பெருமாள் தான் ராஜா. அந்த அடர்ந்த காடு அமேசான் காடுன்றது என்னது? நாம் இருக்கக்கூடிய சம்சார கடல். அப்போ அந்த பாய் யாரு? ஜீவாத்மாவான நம்ம தான் இல்லையா? சரி, இப்போது இதெல்லாம் பண்ண மகரிஷியும் ரிஷியும் வந்து திரும்பி வரும்போது காணமே, அவள்லாம் யாரு? So the only person who can take us to the God is our Acharya. So the only person who can save us from this world to take us to Paramapadam is via Acharyan தான் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு இல்லையா? அவள் வந்து அந்த ஆச்சாரியா திரும்பி வந்து பார்க்கும்போது அந்த ஆச்சாரியா அந்த குருவோ கைடோ யாருமே அங்கே இல்லவே இல்லை. Which means அவள் எதையுமே எதிர்பார்க்கல. அந்த பையனை கூட்டின்னு வந்து விட்டா கூட அவளுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. ஏன்னா அவளுக்கு நிறைய பையன் இருக்கான் அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறதுக்கு. அவள் தான் கண்டுபிடிக்கிறா பாருங்க. திரும்ப the point here is அவள் ஃபைன் பண்ணுறா. எங்களையும் அது மாதிரி தான் எங்கள் ஆச்சாரிகள் ஃபைன் பண்ணா, அது வேறு விஷயம். So the importance of the story of a jungle boy is ஆச்சாரியன்றவாளை மட்டும்தான் நம்மளால் வந்து கரை சேர்க்க முடியும். So tightly hold their legs. அவளுடைய மலர்பாதத்தை வணங்கி கொண்டு இந்த டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எல்லாருக்குமே thanks சொல்லிட்டு Jaya Garuda Suparna, Jaya Garuda Suparna, Jaya Garuda Suparna. அடியேன். Thank you.
ரொம்ப சூப்பராக சத்தியம் இந்த கதையை ப்ரெசன்ட் பண்ணான். நான் கூட கொஞ்சம் தயங்கினேன் எப்படி கொடுக்க போகிறாரோ அப்படின்ட்டுன்னு. His voice is very good and the presentation also very good. Over a period of time இந்த மாதிரி ப்ரெசன்டேஷன்ஸ் பண்ண பண்ண that easily that he can attract the audience, large wide number of audience, அது மாதிரி அது போக முடியும். இதெல்லாம் சின்ன சின்ன கதைகள் SWAMI Desikan அழகாக ரகசிய திரிசாரத்தில் சொல்லியிருக்காரு. நம்மளாம் கண்டென்ட்டுக்கெல்லாம் தேடவே வேண்டாம். என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறது, எல்லாத்துக்கும் நம்மக்கிட்ட கண்டென்ட் இருக்குது. சின்ன கதை அழகாக நம்முடைய ஸ்டேட்டஸ், நம்முடைய இப்பொழுதைய நிலை என்ன, இதான் அது ஒரு பெரிய காடு சம்சாரம், காந்தாரா. ரைட்டாக நானாக தான் சொல்லியிருப்பேன், அவர் சொல்ல தெரியல பாவம். அது ஒரு விஷயம், அது ஒரு விஷயம்னு அடிச்சுட்டு போயிட்டார். சம்சாரம் is our Kantara. அந்த மிஸ்டீரியஸ் ஃபாரஸ்ட் அது காந்தாரானா. அதில் தொலைஞ்சி போன, அதாவது முதல்ல ராஜகுமாரனாக தான் இருந்தோம், பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன பண்ணிட்டோம், பிரிஞ்சு தொலைஞ்சி போயிட்டோம். ராஜகுமாரனாக தான் இருந்தோம், பிரிஞ்சு தொலைஞ்சி நாம் தனியாக வந்துட்டோம். பட் நாம் தொலைஞ்சிட்டோன்றது நமக்கு தெரிஞ்சிட்டோம். தொலைஞ்சி போன நாம வருத்தப்படல, தொலைச்ச ராஜா தான் வருத்தப்பட்டு இருக்கான். ஞாபகம் வச்சுக்கோங்க, தொலைஞ்சி போன நாம வருத்தப்படல, தொலைச்ச ராஜா தான் வருத்தப்பட்டிருக்கான். ஐயோ என் பையனை காணுமே, என் பையனை காணுமே, என் பையனை காணுமே, என் பையனை காணுமே நான் வந்து தேடிட்டு இருக்கான். நாம யாரையும் நினச்சிக்கல, நாம் எங்கே எப்படி வந்திருக்கோன்றதில் நம்ம ஃபீல் பண்ணல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வந்துருது. ஃபார்ச்சுனேட்லி ஆச்சாரியலுடைய கட்டாட்சம். எத்தனையோ அந்த ட்ரைப் வழியாக எத்தனையோ தூரம் போயிட்டுருக்கா, அந்த வேடுவச்சேரி வழியாக எத்தனையோ தடவை போயிருக்கா. ஆனால் இன் பர்டிகுலராக இன்னைக்கு அவள் அந்த பையனை பார்க்கணுன்னா அது இந்த பையன் ஏதோ சமயத்தில் பண்ணினா அஜ்ஞாத சுக்ருத்தம், அவனுக்கே தெரியாமல் அவன் பண்ணின ஒரு நல்ல விஷயத்தினுடைய நல்ல காரியத்தினுடைய பலன் அப்போ தான் கிடச்சிது. அதுதான் அங்கே யூட்டிலைஸ் ஆகிருக்கு. அவள் ரெண்டு பக்கமும் கன்வின்ஸ் பண்ணோம். இவனாக பார்க்கறதுக்கு ரொம்ப அக்லி, உடம்பெல்லாம் சேறு சகதி, அப்புறம் அந்த கறி மீன் ரத்தம்னு அது எல்லாத்தையும் உடம்புல தடவிட்டு இருக்கான். அவன் பார்த்தா எப்படி இருக்கும், அருவருப்பாக இருக்கும், கிட்ட போக முடியுமா? ஆச்சாரியாலும் ஹெசிடேட் பண்ணல. ராஜா ஹெசிடேட் பண்ணுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை சார், because அவனுக்கு பிள்ளை. பட் இந்த ஆச்சாரியனும் தேர்ட் பார்ட்டி, அவனுக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் துளி கூட ஹெசிடேட் பண்ணாமல் அந்த பையனை அவ கன்வின்ஸ் பண்ணினான், கவுன்சிலிங் பண்ணினான். அவன் நான் வரமாட்டேன், என்னால் முடியாது, நான் இப்படி இருந்துட்டேன், என்னதான் எங்கள் அப்பா பெரிய ஆளாக இருந்தாலும் எங்களெல்லாம் முடியுமா, எங்களுக்கெல்லாம் சம்பிரதாயம் புரியுமா, நாங்கள்லாம் சம்பிரதாயத்தில் வர முடியுமா, நீங்கள் பட்டப்பட்டியாக 12 திருமணம் 24 திருமணம் கூட நீங்கள் இட்டுக்கலாம், நாங்கள் ஒத்த வச்சுட்டா போகிறோம், இட்டுட்டா போகிறோம் இல்லை அப்படின்னு நாம் கன்வின்ஸ் ஆகாமலேயே அப்படி பின்னாடி பேக் அடிக்கிறோம்ல. கன்வின்ஸ் பண்ணி கவுன்சிலிங் கொடுத்து நமக்கு அப்புறம் நிறைய பேர் பிரபத்தி படிக்கிறதுக்கு எவ்வளோ பதில் சொல்கிறா, பிரபத்தி படிக்கிறதுக்கு எவ்வளோ பதில் சொல்கிறா. நாங்கள் இல்லை இப்போ இல்லை, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, இன்னும் கொஞ்சம் கமிட்மெண்ட் இருக்குது, பசங்க இருக்குது, பிள்ளை இருக்குது, மாட்டு பொண்ணுக்கு சீமந்தம் வரணும், மாமனாருக்கு குழந்தை பிறக்கணும்னு எத்தையோ சொல்கிறா. ஏதோ அதாவது அவள் சொல்கிற ரீசன்ஸ் ஏதோ இன்வேலிட், அதுக்காக சொல்கிறேன்.
அதெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி ராஜாவுக்கு விஷயத்தை சொல்லி ஓடி வந்து ராஜா அப்படி தழுவிண்டு அந்த பையனுக்கு வானில் இளவரசராய் கொண்டுன்னு SWAMI Desikan சாதிக்கிறார். அந்த எம்பரர்ஷிப்புக்கு நாம தான் இளவரசர்கள்னா வைகுண்டம்ன்றதான அந்த பரமபதத்திற்கு நாம் எல்லோரும் இளவரசர்கள் தான். எல்லோரும் இந்நாட்டு மன்னர் இல்லை, எல்லோரும் அந்நாட்டு இளவரசர்கள். இங்கே சொல்றதெல்லாம் நம்புறீங்க, பச்சக்க பச்சக்குன்னு போய் குத்திட்டு வரீங்க. நீ கொடுத்த 2000 ரூபாய்க்கு உனக்கு ஒரு குத்து, அவன் கொடுத்த 3000 ரூபாய்க்கு அவனுக்கு ஒரு குத்துன்னு குத்திட்டு வரீங்க. நம்ம ஆச்சாரியார் என்ன அழகாக சொல்கிறான், வானில் இளவரசராகி கொண்டு நம்மளை கொண்டு போய் அந்த பெருமாள்கிட்ட சேர்க்கிறா. அந்த கதையை தான் தேசிகன் எடுக்கிறார். சத்தியத்தினுடைய beautiful presentation. This what we are expecting. வந்திருக்கிறவா age ஓல்டாக இருந்தாலும் இங்கே ப்ரெசன்ட் பண்ணுறவா நம்ம யங்ஸ்டர்ஸ். அதனால் அவளுக்கு ஒரு பெரிய ஓ போடுங்க.
நாங்கள் ரெண்டு பேரும் இந்த Sampradaya Parishuddhi அந்த கீதா சங்கர ரக்ஷா இந்த ஒர்க் ஷாப்புக்கு வந்து நாங்கள் இப்போ இந்த 6 நாளாக வந்துட்டுருக்கோம். எங்களோட டேக்அவே மெயினாக என்ன அப்படின்னா, நாங்கள் இப்போ ஸ்லோலி வந்து எங்களோட லௌகீக வாழ்க்கையையும் இந்த வைதிக வாழ்க்கையும் எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத கற்றுக்கிறதுக்காக இன் ஷார்ட் ஃபார்மில் எப்பப்பெல்லாம் நம்மளால் எப்படி நம்ம வந்து இதை ஸ்டார்ட் பண்ணி இதை வந்து தொடர்ந்து நம்மளால் பண்ண முடியுன்றதை கற்றுக்கிறதுக்காக பேசிக்கலி வந்திருக்கோம். This workshop is really useful, mainly for youngsters as well as mid-age people and even the old people.
இது ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும் என்ன இருக்கும்னு ஒரு ஐடியா இல்லாத I just came. So இது வந்து ஆக்சுவலி நல்லா ஐ ஓப்பனிங்காக இருந்தது in many ways. Like how நம்ம ஹெசிடேட் பண்ணக்கூடாது டு ஆஸ்க் our elders. எப்படி நம்ம என்ன பண்ணுறதோ டவுட்டோடையே இருக்கக்கூடாது, கேட்டுடணும், கொஷின்ஸ் கேட்டுடணும் அண்ட் கிளாரிஃபை பண்ணிக்கணும். அரேஞ்ச் பண்ணி எல்லாம் பியூட்டிஃபுல்லி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காலாம். இதில் இன்னொன்று என்னென்னா, ஒரு ஆச்சாரியன் கிட்ட போய் எல்லாம் கற்றுக்கணும்னு தான் ஒரு அண்டர்லைன் பண்ணுற ஒரு பியூட்டிஃபுல் மெசேஜ் இங்கே கிடைக்கிறது. எது